உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு ஒன்றாம் தேதி ஜூன் ஒன்றாம் தேதியோட இது வரைக்கும் நடந்த தேர்தல் எல்லாமே முடிய போகுது. நேத்தோட வந்து பிரச்சாரங்கள் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரு வழியா இது வரைக்கும் நிறைய பேர் நடத்தின ஸ்டண்ட்டு உருட்டுகள் எல்லாமே வந்து முடிவுக்கு வரப்போகுது. இது வரைக்கும் என்னென்னலாம் இது மாதிரியான உருட்டுகள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத ஒட்டுமொத்தமாக ஒரு வீடியோவாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க நந்தா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சொன்ன மாதிரி இது வரைக்கும் என்னென்ன ஸ்டண்ட்லாம் பண்ணிருக்காங்க, என்னென்ன உருட்டுகள்லாம் நடந்திருக்கு, என்னென்ன கோல்மால்லாம் பண்ணி இப்போ யாரை பற்றி தேவையில்லாமல் எதையாவது வார்த்தைகளெல்லாம் விட்டுருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஒட்டுமொத்தமாக பார்த்துடலாம்னு நினைக்கிறேன்.
இப்போ நம்ம வந்து பேசும்போது பெரிய டாப்பிக்காக இருக்குது அப்படின்னா தலைவரோட பர்ஃபார்மன்ஸ் தான்.
ம் ரைட்டு.
மூன்று நாட்கள் நாற்பத்தி ரெண்டு மணி நேரங்கிறாங்க, நாற்பத்தஞ்சுங்கிறாங்க, நாற்பத்தி எட்டு அப்படிங்கிறாங்க. தியானம் இருக்க போகிறாரு அப்படின்னு.
இந்த கேமரா முன்னாடி பண்ணுறாரே.
ஆ கேமரா முன்னாடி தியானம் இல்லை, தியானம் இருக்கிறாரு. அப்போ வந்து கேமராஸ் இருக்குது, ஓகேவா?
ம் ரைட்டு.
தியானம் இருக்க போகிறாரு. எதுக்காக அந்த தியானம் ஃபஸ்ட்டு அப்படிங்கிற நோக்கத்தை பார்த்தோம்னா, கடைசி கட்ட தேர்தல் நாளைக்கு வந்து நடக்க போகுது. ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் நடைபெறுது.
ம்
இதில் வந்து எட்டு தொகுதிகள் வந்து சத்தீஸ்கரில் நடக்குதுன்னு நினைக்கிறேன். நாலு தொகுதிகள் வந்து ஹிமாச்சல் பிரதேஷ், மூணு ஜார்க்கண்டு, பதிமூணு தொகுதிகள் பஞ்சாப், யூபியில் பதிமூணு தொகுதிகள், மேற்கு வங்கத்தில் ஒரு ஒன்பது தொகுதிகள்.
ம்
இந்த ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் மேற்கு வங்கத்தில் நடக்க போகிற அந்த ஒன்பது தொகுதிகளை குறிவைத்து தான் இந்த ஸ்டண்ட். இந்த ஒன்பது தொகுதிகளிலும் கடந்த முறை வந்து பாஜக மண்ணை கவ்வியது அப்படிங்கிறது நடந்த வரலாறு, ஹிஸ்டரி.
ரைட்டு. ம்
அதனால் ஏற்கனவே மேற்கு வங்கத்துக்கு போகும்போது அங்கே விவேகானந்தருடைய வீடு ஏதோ இருந்துச்சு, வாழ்ந்த வீடோ வச்சு வந்துட்டு போன வீடோ இருந்துச்சு. அங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காரு. ஸோ திருப்பி இங்கே போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு இங்கே ஒரு ஸ்டண்ட் அடித்தோம்னா,
அங்கேருந்த வீட்டுக்கும் இங்கே இருக்கிற மண்டபத்துக்கும் என்ன சம்பந்தம்?
விவேகானந்தர் மண்டபம் அப்படிங்கிறனால விவேகானந்தர் வந்துட்டு போன மண்டபம்.
ம்
ஸோ அதனால் விவேகானந்தர் நினைவாக இங்கே நம்ம ஸ்டண்ட் அடித்தோம்னா அங்கே ஓட்டு விழுகும் அப்படின்னு நம்புகிறாரு.
ரைட்டு.
என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத
எப்படி இதுக்கு முன்னாடி வந்து அங்கே ஒடிசால போய் வந்து இங்கே இருக்கிறவங்கள வந்து குறை சொல்லி திருடிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி ஓட்டு வாங்க பார்த்தாரே.
இல்லை, போன எலெக்ஷன்லேயே வந்து கேதார்நாத்தில் போயிட்டு குகை கீழே கேமரா வச்சாப்ப இப்போ மண்டபத்துக்குள்ளே கேமரா வச்சுருக்காப்புல.
ஆமாம்.
பாஜக தலைவர் அண்ணாமலை கேமரா வைப்பார், அதே மாதிரி இவரும் கேமரா வச்சுருக்காரு.
ம்
பட் அந்த வீடியோ வெளியே விட முடியாது, இது வெளியே விட்றாங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
ரைட்டு.
பாஜகவும் கேமராக்களும் பின்னி பிணைந்த ஒரு வரலாற்று பிணைப்பு கொண்டது.
அது எப்படி மூணு நாள் தொடர்ந்து இருக்க போறாராம்மா? கேமராவை எல்லாத்தையும் தூக்கிட்டு அதுவும் கடலுக்கு நடுவில் அங்கேருந்து போகணுன்னாலே வந்து போட்டில் தான் போகணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதில் வந்து பொதுமக்களை வேற இப்போ அனுமதிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் வேற வந்தது.
இல்லை, அது முழுமையான தகவல் சொல்லப்படுது, பட் என்ன நிலவரம் அப்படின்னு தெரியல.
ம்
இப்போ தான் வந்து கடந்த சில நிமிடங்களுக்கு முன்னாடி தான் அந்த தகவல் வந்துச்சு. முதல்ல வந்து அந்த போட்டில் போயிட்டு அங்கே இருக்க போகிறாங்க.
ம்
ஒயிட் கார்பெட் போட்டிருந்தாங்க, ரெட் கார்பெட்டில் ஒயிட் கார்பெட்டு, வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டையில் பரவச நிலையில் மூடி இருந்தார்னு மீடியாலாம் வந்து பில்டப் கொடுத்தாங்க. அப்புறம் காவி ட்ரெஸ்ஸுக்கு மாற்றினாங்க. உடனே நம்ம ஆட்கள் வந்து கீழே வந்து முனியாண்டி மூன்றாம் ஆண்டு விலங்கியல் வடிவேலு காமெடியெல்லாம் எடுத்து போட்டாங்க.
வடிவேலு.
நாட்டோட பிரதமர் அப்படிங்கிற ஒரு இதுவே இல்லாமல் சுனாமி எப்போ வரும் அப்படின்னு கேட்குறது, மழை பெஞ்சா வெள்ளம் வருமா, தண்ணி தேங்குமா அப்படின்லாம்.
ம். ஐயா ஆமா, நாட்டு பிரதமர் அவர் உயிர் மேல எங்களுக்கும் அக்கறை இருக்கும்ல. சுனாமி நாமி வந்து நாளை பின்ன வந்து எதுவும் விபரீதங்கள் நடந்துருச்சுன்னா தமிழ்நாட்டுக்கு வந்ததுனாலதான் வந்து இப்படி ஆயிடுச்சுன்னு எங்க மேல பழிய போட்டீங்கன்னா அதனாலதான்.
ஸோ அதெல்லாம் நடந்துச்சு. இப்போ வந்து நேற்று ஃபோட்டோஸ் வரணும்னு எதிர்பார்த்தோம், வரல. இன்னைக்கு காலையில் ஏஎன்ஐயில் விட்டுருந்தாங்க.
ம்.
வழக்கமாக வந்து இந்த க்ரெயின்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஜிம்மி ஜிப் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்களாம்.
ரைட்டு.
ஒரு பதினேழு ஆங்கிளில் வந்து ஷார்ட்ஸ் எடுத்தாங்க அப்படின்னு நம்ம மக்கள் வந்து ஆய்வு செஞ்சு முடிவு சொல்லியிருக்காங்க. இப்போது அவர் நடுவில் உட்காந்துருக்காரு, சூரிய நமஸ்காரம் பண்ணியிருக்காரு, எல்லாம் பண்ணி சண்டெலாம் பண்ணியிருக்காரு.
ம்.
மக்கள் பார்வை கூடும்போது ஏற்கனவே வந்து கடவுளின் அவதாரம், கடவுள் அனுப்பிச்சி வச்சாருனாங்க, கடவுள்னு கும்பிட்டுக்கோங்கடா அப்படின்னு எதுவும் சொன்னாலும் சொல்லுவாங்க போல இருக்கு.
ம். ரைட்டு.
அவர் ரொம்ப ஒரு கட்டத்து மேலே கடவுள்னு சொன்னாங்கன்னா அப்படியே உட்கார வச்சு ஜீவசமாதி கட்டிடுவாங்க நம்ம மக்கள்.
ஆமா, மூணு நாள் இருக்காருல்ல, அதுக்கு வாட்டமா இவங்களே வந்து ரெடி பண்றாங்க.
அதனால் அதனால் மோடி வந்து பர்ஃபார்மன்ஸோடு நிறுத்திக்கிட்டு இருந்தால் பரவாயில்ல. அப்புறம் இவர் கடவுள் ஆகிட்டார், இவருக்கும் வந்து அரசியலுக்கு சம்மந்தம் இல்லை, இவரை வந்து சாமியார் ஆக்கிருங்க அப்படின்ட்டு வேறு யாராவது சீட்டு ஆட்டையை போட்டுற போகிறாங்க.
அவங்க கட்சிக்குள்ளேயே இருந்து செஞ்சாலும் செய்வாங்க.
ஏற் இல்லை ஏற்கனவே வந்து பல பேர் அதுக்கு வந்து குறி வச்சுருக்காங்க. அதனால் அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியிருக்கு.
ரைட்டு. பிரதமர் இப்படி பண்ணிருக்காருன்னு சொல்லி இதுக்கு முன்னாடி பிரதமரா இருந்தவர் ஏதோ பாவம் அமைதியா இருக்கிற மனுஷன் வந்து அவரே வெறியாயிட்டு இருப்பார் போலயே.
இது வரைக்கும் வந்து அதிகமாக காட்டமாக அந்த மனுஷன் பேசுனதே கிடையாது. அவர் வந்து அவரும் வந்து பத்து வருஷம் பிரதமர், அவரும் பத்து வருஷம் பிரதமராக இருந்திருக்காரு.
ரைட்டு.
நாட்டை வந்து முன்னேற்றிருக்காரு, ஜிடிபி குரோத்தெல்லாம் இருந்திருக்கு, எல்லாம் பண்ணியிருக்காரு. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய பத்தாண்டு ஆட்சியில் எந்த ஒரு குறிப்பிட்ட இனம், மொழி, மதம் சார்ந்த ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு எதிராக நான் பேசியதே கிடையாது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கார்.
ம். ஆமா, மனுஷன் அமைதியா அவர் பாட்டுக்கு அவர் உண்டு அவர் வேலையை உண்டு அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்த மனுஷன். அது வந்து அவர் சரியா செய்யறாரு செய்யல அப்படிங்கறது ரெண்டாவது. எந்த ஒரு இவங்க சொல்ற மாதிரி எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தையோ இல்ல இந்த மக்களை மட்டும் குறி வச்சு தாக்குற மாதிரியாக அவர் வந்து பேசினதா வந்து எந்த தகவல்களும் இல்லை.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாளைக்கு பஞ்சாபில் தேர்தல் நடைபெறுது.
ம்.
பஞ்சாபில் பதிமூணு தொகுதி ஒரே கட்டமாக நாளைக்கு தேர்தல் நடைபெறுது. பிறப்பின் அடிப்படையில் ஒரு சீக்கியரான அவர் தன் சமூக மக்கள்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறார்.
ம்.
என்ன வைக்கிறார் அப்படின்னா, ஜனநாயகத்தையும் அரசியலமைப்பையும் காப்பாற்றுவதற்கான கடைசி வாய்ப்பு, தயவு செஞ்சு ஓட்டு போடுங்க, பார்த்து ஓட்டு போடுங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கார்.
ரைட்டு.
அதை விட முக்கியமாக என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரதமர் பதவிக்கு உண்டான மாண்பை மோடி குலைத்து விட்டார், சீர்குலைத்து விட்டார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை மன்மோகன் சிங் வச்சிருக்கார். மன்மோகன் சிங் அவருடைய வாழ்க்கையில், அரசியல் வாழ்க்கையில் வைக்கப்பட்ட இரண்டாவது மிகப்பெரிய குற்றச்சாட்டு இதுவாகத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரைட்டு.
முதல் குற்றச்சாட்டு யாருக்கு மேலே வச்சார், எப்போ வச்சாருன்னு ஒரு கேள்வி வரும்.
ஆமா, கண்டிப்பா வரும்ல அடுத்து.
அந்த கேள்வி எப்போ வரும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாறில் பண மதிப்பிழப்பு அப்படின்னு சொன்ன பிறகு அது அந்த நடவடிக்கை எடுத்து ஒரு மூன்று நாட்களுக்கு பிறகு நவம்பர் பத்தாம் தேதியோ பதினோராம் தேதி வாக்கில் வந்து மாநிலங்களவையில் விவாதம் நடக்கும்போது நாட்டை வந்து நாசகார பாதைக்கு இழுத்துட்டு போகிறீங்க, ஆர்கனைஸ்டு பிளண்டர் லீகலைஸ்டு லூட் அப்படின்னு சொல்லி ராஜ்யசபாவில் பகிரங்கமாக ஒரு குற்றச்சாட்டை வச்சார். நீங்கள் மக்கள்கிட்ட சட்டப்பூர்வமாக கொள்ளையடிக்கிறீங்க, திருடுறீங்க அப்படின்னு அரசாங்கத்தின் மீது பகிரங்க குற்றச்சாட்டை வச்சார். அடுத்தபடியாக இப்போ வச்சிருக்கார் இரண்டாவது குற்றச்சாட்டு. காட்டமான ஒரு விமர்சனம்.
அமைதியா இருக்கிற மனுஷனையே வந்து இப்படி வந்து ஆக்ரோஷப்பட்டு இப்படிலாம் பேச வைக்கிற அளவுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது நம்ம இப்ப இருக்கிற பிரதமரால தான் முடியும்னு நினைக்கிறேன்.
இல்லை, இவர் இப்படி பேசியிருக்காப்லையா, இந்த மாதிரி வந்து நான் பிரிவினைவாதம்லாம் பேசினதில்லை அப்படின்ட்டுன்னு அவர் கட்சியிலேயே ஒருத்தர் இருக்காப்புல, கட்சி தலைவர், அவர் வந்து என்ன பண்ணியிருக்காப்புல லிஸ்ட்டு கொடுத்துருக்காரு.
ம். ஆமா. ம். ரைட்டு. ம்.
கார்கே அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா லிஸ்ட்டு போட்டிருக்காரு. இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் மோடி வந்து நூறு பொதுக்கூட்டம் பேசியிருக்காரு, இருபது ப்ரெஸ் மீட் வச்சு இது வச்சுருக்காரு, ப்ரெஸ் கிட்ட பேசியிருக்காரு.
ரைட்டு.
அது போக ஒரு ஐம்பது இன்டர்வியூக்கள் கிட்ட கொடுத்துருக்காரு, பதினேழு
ப்ரெஸ்ஸுக்கிட்டலாம் பேசியிருக்காரா?
அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இவருடைய சிங்கிள் சிங்கிள் வே தானே.
ரைட்டு. ம்.
இந்த மாதிரி பொதுக்கூட்டம் பேசியிருக்காரு, ரேலி போயிருக்காரு, இப்போ இன்டர்வியூலாம் கொடுத்துருக்காரு. இத்தனை இப்போ இடத்துல பேசின மோடி நானூற்றி இருபத்தி ஒரு முறை பிரிவினைவாத கருத்துக்களை வச்சு பிரச்சாரம் பண்ணியிருக்கார் அப்படிங்கிற தகவலை பதிவு பண்ணியிருக்கார்.
ம். ம். ரைட்டு.
அதுலேயும் குறிப்பாக இருநூற்றி இருபத்தி நான்கு முறை பாகிஸ்தான் முஸ்லீம்ங்கிற வார்த்தையை வச்சு வெறுப்பு பிரச்சாரம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ, கரெக்டு தானே. அதாவது எந்த அளவுக்கு அவங்க வந்து இவரை கவனிச்சிருந்தா இத்தனை முறைன்னு அப்படி கவுண்ட் பண்ணி பேசுற அளவுக்கு ஒரு பிரதமர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்து மக்கள் மீது வந்து இவ்வளோ வெறுப்பை வந்து உமிழ்றாரு அப்படிங்கிறது வந்து இதன் மூலமாவே மக்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும்.
இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. ராகுல் காந்தி இதை ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார், கார்கேவும் அவருடைய அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காரு.
ம்.
என்ன அப்படின்னா, இத்தனை வாட்டி வெறுப்பு பிரச்சாரம் பேசின மோடி ஒரு பிரதமராக இருந்து பேச வேண்டிய விஷயமான இன்ஃப்ளேஷன் பணவீக்கத்தை பற்றியும் வேலைவாய்ப்பை பற்றியும் எத்தனை முறை பேசினாரு அப்படின்னு கணக்கெடுத்து பார்த்தோம், ஜீரோ.
ம். ரைட்டு.
அதை பற்றி அவர் வாயவே திறக்கல. இதுதான் பிரதமர் மோடியோட பிரச்சாரம் அப்படின்னு சிம்பிளாக முடிச்சுட்டாங்க.
ஆமா, இவங்க வந்து ஒரு பக்கம் கணக்கு சொல்றாங்க, இத்தனை முறை வந்து இது மாதிரியான சொற்கள் எல்லாம் அவர் பயன்படுத்தியிருக்காருன்னு. அந்த பக்கத்துல இருந்து தான் அவர் சொல்றாரு, நான் வந்து எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தையும் யாரையும் வந்து இழிவுபடுத்துற மாதிரி வந்து பேசினேன், இது வரைக்கும் நான் அப்படி பேசினா அரசியல் விட்டே போயிருவேன்றாரு.
சொல்லிக்க வேண்டியதான். எட்டு வயசில் வந்து முதல்ல பிடிச்சிருந்தாரு, அப்புறம் டிவி தேடினாரு, கட்டாத செஷனில் டிவி தேடினாரு, என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சேன்னு இல்லாத டிகிரியை சொன்னார்.
ம். ஆ, அது வேற ஏதோ லிஸ்ட்லாம் வேற கொடுத்துருந்தாரு, நான் இது படிச்சேன் அது படிச்சிருக்கேன்ட்டு.
காந்தி காந்தி வந்து படம் எடுக்காட்டி காந்தி யாருக்குமே தெரியாது அப்படிங்கிறாங்க. இதுக்கு தான் வந்து மஹுவா மொய்த்ரா அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, கரெக்டு தான், காந்தி படம் காட்டி வந்து யாருக்கும் தெரியாது, கோத்ரா கலவரம் வந்து மக்களை கொளுத்தாட்டி உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சிருக்காது,
ம் ரைட்டு. காந்தி படம் வந்ததுக்கு அப்புறம் கூட யாருக்கும் தெரியாதுன்னு சொன்னாருன்னு வேற கேள்விப்பட்டோமே.
இல்லை காந்தி படம் எடுத்த பிறகு தான் உலக நாடுகளுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டாப்புல.
ரைட்டு. இப்போ அது வரைக்கும் நம்மெல்லாம் ரூபா நோட்டில் வந்து வேற யாரையோ பார்த்துக்கிட்டு இருந்தோம்னு நினைக்கிறேன்.
இல்லை உலக தலைவர்களுக்கு தெரியாது அப்படின்னாங்க. பாவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது இருபது எல்லாமே மார்ட்டின் இல்லை மார்ட்டின் லூதர் கிங்கு அவங்க கூட கடித போக்குவரத்து இருந்திருக்குது, நெல்சன் மண்டேலா கிட்ட எல்லாம் பேசியிருக்காரு, அமெரிக்காலாம் செலவு வச்சுருந்துருக்காங்க.
தென்னாப்பிரிக்காக்கெல்லாம் போயிட்டு வந்தது யாருன்னு தெரியல. ம்
எப்படி நாற்பதுகள் ஐம்பதுகள்லேயே அமெரிக்கா ஐரோப்பாலாம் செலவு வச்சுருக்காங்க. இவர் பாவம் எண்பதுல தான் வந்து இது பண்ணியிருக்காரு. இது வந்து ஏன் இவருக்கு தோணுது அப்படின்னா, ஒருவேளை உண்மையாக இருக்குமோ அப்படின்னு இவர் எப்படி அதை சொல்கிறாருன்னா, இவர் வந்து இதுக்கு முன்னாடி சாதாரண மனுஷனாக இருந்தேன், சாமானியனாக இருந்தேன்னாரு.
எதுக்கு? ம்
அப்போ வெளிநாடு போயிருக்க மாட்டார்.
ம்
ரெண்டாயிரத்தி ரெண்டில் முதலமைச்சர் ஆறாரு, வரும்போதே கலவரம் பண்ணாருன்னு விசா கொடுக்க மாட்டேன்ட்டான்.
ம்
பதினாலுக்கு அப்புறம் தான் இவர் போகவே செஞ்சார். அப்போ இவருக்கு வந்து நாற்பது ஐம்பதுல நடந்தது எப்படி தெரிஞ்சிருக்கும், அந்த பெருமையெல்லாம் தெரிஞ்சிருக்கும், லேட்டாக தானே போயிருப்பார்.
ரைட்டு. தெரிஞ்சிருக்காது. இருந்தாலும் பத்தாம் கிளாஸ் சோசியல் புக்லயே கூட வருமே காந்தி இர்வின் ஒப்பந்தம்னு. இது இது கூட பேசிக்கா படிச்சிருக்க மாட்டாரு. பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ்ல கூட வருமே.
என்ன பண்ணுறது, அவரு அவர் தான் பள்ளிக்கூடம் போகலன்றார்ல.
ரைட்டு. என் அவர் என்னங்க ஐயா டிகிரி படிச்சான்னு கணக்கு காட்டும் போது இது தெரியாதா?
அவர் வந்து நான் வந்து டீ விற்றேன் அப்படின்ட்டு இருந்தார். நான்
ரைட்டு. நான் அதையே வேற கிண்டல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்
ரைட்டு, இப்படிதான் இருக்கும் போல.
ம்
இன்னும் வேற ஏதாவது சம்பவங்கள் இந்த இதுல நிறைய நடந்திருக்கு. எதை குறிப்பிட்டு இந்த வீடியோல பேசுறது அப்படின்னு வேற தெரியல.
இதெல்லாம் வந்து பிரச்சாரங்களோட முடிஞ்சு அடுத்த கட்டமாக நடவடிக்கைகள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
ரைட்டு
ஆட்சி யார் அமைக்கிறது, இந்த பக்கம் ஒரு பஞ்சாயத்து போயிட்டுருக்கு, அந்த பக்கம் ஒரு பஞ்சாயத்து போயிட்டுருக்கு.
ரைட்டு. ஆமா,
ஒன்பதாம் தேதி நான் மூன்றாவது முறையாக பதவி ஏற்கிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாப்ல நம்மால்.
பத்தாம் தேதின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
இல்லை ஒன்பதாம் தேதி பதவி ஏற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ரைட்டு.
ஏன்னா பத்தாம் தேதி
ஓ, பத்தாம் தேதி வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நாங்க வந்து சாவி வாங்கி தந்துருவோம் அப்படின்னு வேற சொன்னாங்களே.
இல்லை பத்தாம் தேதி வந்து ஒன்பதாம் தேதி இப்போ நாங்கள் பதவி ஏற்கிறோம்.
ம்
பத்தாம் தேதி வந்து அருணாச்சல பிரதேஷ் இது அருணாச்சல பிரதேஷ், சிக்கிம், ஆந்திரா, ஒடிசா எலெக்ஷன் இருக்குது. ரெண்டாம் தேதி அது ரிசல்ட் வந்துடும், அருணாச்சல பிரதேஷ் சிக்கிமும்.
ஆ ஆமா. ம்
நாலாம் தேதி நம் இந்த ரிசல்ட்டோட சேர்த்து வந்துடும். முருங்கன் ஐயா நாலு ஜூலை நாலு பார்த்துக்கிட்டு இருப்பார்ல, அப்போது வந்துடும்.
ஆமா.
அதில் வந்து என்னென்னா ஒரிசாவில் வந்து பத்தாம் தேதி நாங்கள் பதவியேற்பு விழா வச்சுருக்கோம். இங்கே ஒன்பதாம் தேதி ஜெயிச்சுட்டு ஒரிசா ஆட்சியை கைப்பற்றி பத்தாம் தேதி அங்கே போய் பதவியேற்பு விழா நடத்துவோம் ஆ அப்படி பேசுகிறாப்புல.
ரைட்டு. ஓ, அப்போ வந்து சாவி வாங்கி தந்துருவோம் அப்படின்னு பேசி இருக்கிறது. ஆ
இந்த பக்கம் போயிட்டுருக்கு. அந்த பக்கம் காங்கிரஸ் இது பாஜக வந்து நானூறு தாண்டாது அப்படின்னாங்க.
ம்
அப்புறம் முந்நூற்றம்பது குறைச்சாங்க. போக போக வந்து பாஜகவும் குறைச்சிக்கிச்சு, கா எதிர்கட்சிகள் அதை விட கம்மியாக போயிட்டு நூற்றி நாற்பது சீட்டு தாண்ட மாட்டாங்க அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு வச்சு நாங்கள் வந்து நாலாம் தேதி சாயந்தரத்துக்கு அப்புறம் முடிவு மாறும்.
ரைட்டு. ம் ரைட்டு.
அஞ்சாம் தேதி வந்து மோடிக்கு ஈடு ரீடு அனுப்புவோம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ரைட்டு. சரி, அதெல்லாத்தையும் விட்டுருங்க. இப்போ ஏதோ புதுசாக அப்டேட்டு, கார்கே அவர்கள் வீட்டில் வந்து ஏதோ கூட்டம்லாம் நடத்தி ஏதோ முடிவுலாம் பண்ண போகிறாங்க. அதுக்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் போகலை அப்படிங்கிறத வந்து ஒரு விஷயமா பேசிட்டு இருக்காங்களே.
பிள்ளையே பக்கத்தில் அதுக்குள்ளே பேர் வச்சு பேர் பிள்ளைக்கு சீமந்தம் பண்ணுறதுக்கு யோசிச்சாங்கன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
ஆமாம்,
முடிவே வரல, அதுவும் இல்லை ஜெயிச்சா என்ன பண்ணணும் அப்படின்னு இப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ரைட்டு ஓகே, தன்னம்பிக்கை,
ரைட்டு. ஐயா, அங்கிட்டு இருக்கிற ஒரு மனுஷனுக்கு டஃப் கொடுக்கணும்ல.
சரி தன்னம்பிக்கை ஓகே தான். அதுக்காக ஒன்றாம் தேதி காங்கிரஸில் கார்கே வீட்டில் டெல்லியில் சந்திப்பு நடைபெறதா இருந்துச்சு.
ம்.
அரவிந்த் கெஜ்ரிவால் போக மாட்டார், ஏன்னா ரெண்டாம் தேதி அவர் சரண்டர் ஆகணும், அதனால் அவர் போவாரான்னு தெரியல. அம்மையார் மம்தா அவங்களும் போக மாட்டாங்க, ஏன்னா அவங்க ஒரு prime minister candidate.
மம்தா. Right
Prime minister candidate போகலன்னா நம்மளும் ஒரு பிரைம் மினிஸ்டர் மெட்டீரியல் தானே அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சரும் நானும் போகலை, டிஆர் பாலு அமுச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ரைட்டு.
ஏன்னா முன்னாடி போயிட்டோம்னா அவங்க பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லைன்னு ஆயிரப்போகுது, அதனால ரேஸில் நானும் இருக்கேன் அப்படின்னு ஒரு வேளை
இது என்ன புது வித விஷயமா இருக்கே. அண்ணா ஆளாளுக்கு நான் தான் கேண்டிடேட், நான் தான் கேண்டிடேட்னு அவங்களே ப்ரமோட் பண்ணிக்கிறாங்களா?
நடக்காத கல்யாணத்தில் யார் வேணால் மாப்பிள்ளையாக இருக்கலாம்ல,
ரைட்டு.
அந்த மாதிரி தான். சரி, இப்போ பிரதமர் யார் அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து இருக்குது. ஒருவேளை ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி உண்மையிலேயே அவங்க கிட்ட இருக்குது.
ம் ம்
அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜெயராம் ரமேஷ் அவர் தான் பேசியிருக்கார். நீங்கள் வந்து பிரதமர் பதவிக்கு காங்கிரஸ் போட்டியிடுதா அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் அப்படிலாம் போட்டியிடலை, நாங்கள் வந்து இதெல்லாம் பண்ணல, தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு கூட்டணியில் இருக்க கட்சிகள்லாம் ஒன்றிணைந்து பேசி யார் மெஜாரிட்டியாக இருக்காங்களோ மெஜாரிட்டியோடைய முடிவு தான் பிரதமர் முடிவு, ரெண்டே நாளில் எடுத்துருவோம் அப்படின்னு ஒரு கணக்கு சொல்கிறாங்க.
ம் ரைட்டு.
போன முறை அதாவது ரெண்டாயிரத்தி நாலில் அவங்க ஜெயிக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு வாரம் பத்து நாள் இழுத்தாங்க.
ம்
அந்த மாதிரி இருக்காது, ரெண்டு நாளில் முடிச்சிருவோங்கிறாங்க. காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி அல்லது காங்கிரஸ் அங்கம் வகிக்கும் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்குது அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு வாரம் எடுப்பாங்க.
ம் ரைட்டு.
ஸோ அது ஒன்று இருக்குது. கார்கே கிட்ட கேட்குறாங்க, சார் நீங்கள் கேண்டிடேட்டா அப்படின்னு. ஏற்கனவே கேன் கார்கேவை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக அறிவிக்கணும்னு மம்தாவும் கெஜ்ரிவாலும் முடிவு பண்ணாங்க.
ம்
ரெண்டு பிஎம் கேண்டிடேட்டு, நான் இல்லாட்டியும் பரவாயில்ல, ராகுல் காந்தி வந்துடக்கூடாது அப்படின்னு ராகுல் காந்திக்கு செக் வைக்கிறது கார்கேவை உள்ள வந்து தூண்டி விட்டாங்க.
ரைட்டு. என்ன ஒரு கட்சிக்குள்ளேயே சண்டையை மூட்டி விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க.
காங்கிரஸ் வந்து அவர் வந்து நம்ம பைய நம்ம தம்பி தான், அவர் வந்து நம்ம சொன்னால் தான் செய்வாப்பில், நீங்கள் வந்து அவர் வச்செல்லாம் கலவரம் பண்ணாதீங்க அப்படின்னு அப்போவே ஒரு வாட்டி ஆஃப் பண்ணாங்க. இது வந்து தேர்தலுக்கு முன்னாடி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ கார்கே கிட்ட கேட்கும்போது, நான் வந்து எந்த பதவிக்கும் பதவியை நான் கேட்டதும் கிடையாது, வாங்கினதும் கிடையாது, என்ன கட்சி முடிவு எடுக்குதோ அதை மட்டும் தான் செய்ப்பேன்.
ரைட்டு.
தலித் என்பதால் மட்டுமே எனக்கு பதவி கொடுத்துடணும் அப்படின்னு நான் கேட்பதும் தவறான விஷயம்தான்.
ம்
அந்த ஒரு பிராண்டை வச்சுக்கிட்டு என்னை ப்ரொஜெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத நானும் செய்ய மாட்டேன், யாரும் செய்யக்கூடாது.
ம் ரைட்டு.
ஒட்டுமொத்த முடிவு கட்சி என்ன எடுக்குதோ கட்சியை வைத்து கூட்டணியில் இருக்கவங்க முடிவெடுக்கிறத வச்சு தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் ஜூன் நாலு நமக்கும் ஜூலை நாலு முருகன் ஐயா அவர்களுக்கும் வெளியாகக்கூடிய முடிவுகள் வந்து என்னவா இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் மோடியா இல்லை மோடிக்கு பதிலாக பாஜகவில் இருக்க வேற ஒரு ஆளா இல்லை இந்தியா கூட்டணியிலேருந்து யாராவதா அப்படிங்கிறது தெரிய வரும்.
முருகன் ஐயாக்கும் ம்
நாலாம் தேதி பார்ப்போம்.
பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.